சித்தி மார்க்கம் என்பது சித்தர்களால் உருவாக்கப்பட்டு, சித்தர்களால் வளர்க்கப்பட்டு, சித்தர்கள் முக்தியடைந்த பக்தி மார்க்கமே சித்தி மார்க்கம் ஆகும். அடுத்தது வந்து சித்தர்களால் உருவாக்கப்பட்டது. ஒரு சித்தரால இல்லை, பல சித்தர்கள் அந்த கடந்த பல நூற்றாண்டுகளாக வரிசையாக ஒவ்வொரு சித்தராக அதை வளர்த்து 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 வந்து அப்புறம் 18 சித்தர்கள் அதை ஒருமைப்படுத்தி வளர்த்து இப்படி அதை அந்த யோக பயிற்சிகளையும் மாறி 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 வளர்த்து அந்த வளர்ந்துக்கிட்டே வந்திருக்கு. இது யோக பயிற்சி இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா? ஆதி சித்தரான அகத்தியர் முதல் முதலில் சித்தி மார்க்கத்தை குறித்து 4 வரிகள் கொண்ட பாடல் ஒன்றை எழுதியிருக்கிறார். அந்த 4 வரிகளை கொண்ட பாடல்தான் சித்தி மார்க்கத்தின் துவக்கம் என்று கருதப்படுகிறது. அகத்தியர் எழுதிய பாடல் இன்று கிடைக்கப்பெறவில்லை. ஏன்னா அது வந்து பல பேர் இது அதை இதுதான் அதுதான் சொல்லுவாங்க. அதெல்லாம் அவரது அல்ல, அகத்தியரது அல்ல. அகத்தியருக்கு பிறகு வந்த 18 சித்தர்களும் அவர்கள் வாழ்ந்த காலங்களில், 18 சித்தர்கள் ஒவ்வொரு காலத்துல வாழ்ந்திருக்காங்க இல்லையா? வாழ்ந்த காலங்களில் சித்தி மார்க்கத்தை வளர்த்தவர்களாவார்கள். சித்தி மார்க்கத்தை யார் வளர்த்தது அப்படின்னா முக்கியமா அந்த 18 சித்தர்கள் தான். ஆதி சித்தர், அதுக்கப்புறம் வளர்த்த அந்த 18 சித்தர்கள். அந்த அவங்க இதை வளர்ப்பதற்காக என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்க காலத்துல அவங்க சிலவங்க வந்து அந்த மாதிரி மக்களுக்கு எடுத்து உதவி செய்யறதெல்லாம் செஞ்சிருக்காங்க. அதை தவிர பல சாஸ்திரங்களை உருவாக்கினார்கள், பல சூத்திரங்களை உருவாக்கினார்கள், பல கலைகளை உருவாக்கினார்கள். பக்தி மார்க்கத்தில் நீ வளர வேண்டும் என்றால் பல அந்த சாஸ்திரங்களை நாம் பின்பற்ற வேண்டும். அதை பின்பற்றுவதற்கான சூத்திரங்கள் எது? பிராக்டிகலாக சாஸ்திரத்துக்கும் சூத்திரத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, சாஸ்திரம் என்பது ஒரு யாரோ கண்டுபிடித்த ஒரு கலைன்னு வைங்களேன். சூத்திரம் என்பது அதன் செயல்பாடு, அதை எப்படி செய்வது அதான் செயல்பாடு சூத்திரம் என்பது. அதனால சாஸ்திரம் என்பது அதை எழுதப்பட்டது, இப்படிதான் இப்படிதான் இதுதான் அப்படின்னு எழுதியிருக்கு. அந்த மாதிரி சாஸ்திரங்களையும் சூத்திரங்களையும் கலைகள், பல கலைகளையும் உருவாக்கினார்கள் அவர்கள். அந்த ஆய கலைகள் 64ஐயும் உருவாக்கினது சித்தர்கள் தான்.
நாட்டிய கலையிலிருந்து எல்லா கலைகளையும் அதை வந்து இப்போ நாட்டிய கலை வந்து இது இல்லை, இதுல சித்தர்கள் உருவாக்குனதான் ஆரம்பத்துல. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்க, அந்த சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து சிவபெருமானால் அருளப்பட்டது நாட்டியக்கலை. இப்படி பல கலைகள் இருக்கு. அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா ரொம்ப நேரம் ஆயிடும். சரி, இவங்க வந்து எழுதி வைத்தார்கள். 18 சித்தர்கள் சித்தி மார்க்கத்தை வளர்ப்பதற்கான பல சாஸ்திரங்கள், அப்புறம் சூத்திரங்கள், இந்த மாதிரி பல கலைகள். நான் கூட உங்களுக்கு பல கலைகளை சொல்லி கொடுக்குறேன். பேசும் கலை எல்லாம் மாதிரி, அந்த மாதிரி பகுத்தறிவை வளர்த்து கொள்ளும் கலை. பகுத்தறிவு தன்னால் வளராது, அதற்கான சூத்திரங்களை நாம் கையாள வேண்டும். அதெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ அப்படியே வளர்ந்துகிட்டே இருக்கு இந்த சித்தி மார்க்கம். இன்றைய நிலையில் குருநாதர் பாமர மக்களும் பயன்பெறும் வகையில் சித்தி மார்க்கத்தை தழுவிய ஆத்மயோகம் என்னும் எளிய யோக முறையை உருவாக்கியுள்ளார். இப்போ அது வளர்ந்துகிட்டு இருக்கு. இப்போ அந்த குருநாதரும் அந்த மாதிரி செஞ்சிருக்கார். ஆத்ம யோகம் என்பது சர்வமும் அடங்கிய ஒரு யோக முறை, தனித்தனி யோக முறை இல்லை, சர்வமும் அடங்கிய ஒரு யோக முறை.